பெண் சுதந்திரம், பெண் உரிமை எல்லாம் ஓகே. ஆனால் குழந்தைய வச்சுட்டு இப்படி கண்ணுலேருந்து தண்ணி ஒழுக்கிட்டு யாரை உட்காந்துருக்காங்க? முட்டா பசங்க மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்றாங்க. தைரியமா அவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு தானே சொல்றாங்க அவங்க. அந்த ஊர்ல இருக்கிறதுவங்க, அந்த தெருவில் இருக்கிறதுவங்க எல்லாம் கேள்வி கேட்கணும். தலையை வெளியே காமிக்க முடியக்கூடாது. இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு அவளுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு என்னடா பண்றேன்னு கேட்கணும். Unless you're 100% sure, 100% நம்பிக்கை வர வரைக்கும் இந்த மாதிரி போய் மாட்டிக்காதீங்க. இந்த குழந்தை ஒன்று பெற்றிருக்கலைன்னா வேற பிரச்சனை இல்லை, உன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு நீ போயிட்டே இருக்கலாம். ஓகே செட் ஆகலை போகலான்னு. கையில் குழந்தைய வச்சுட்டு என்ன பண்ணுவான்? எப்படி வேலைக்கு போவா? 23 வயசுக்குள்ளே வாழ்க்கையே போச்சு. எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, படிக்க வச்சுருப்பாங்க. நம்மளோ படிக்கல, நம்மளோ வேலைக்கு போகல, அந்த குழந்தைங்களாவது நல்லா இருக்கணும்னு தானே நினச்சிருப்பாங்க.